வணக்கம் பிரான்ஸ். நம்ம பார்த்திங்கன்னா கேரளா லாட்ரிக்கான ஆப்போசிட் எண்ணுன்னு சொல்லக்கூடிய எண்கள் தான் இப்போ வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த ஆப்போசிட்டு நம்பர்ஸை வச்சு நம்ம எப்படி வின்னிங் எடுக்கிறது அப்படிங்கிறத இப்போது நம்ம பார்க்க போகிறோம். 100% ஸ்ட்ராங்கான நம்பர்ஸாக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ரெகுலர் கெஸ்ஸிங்கும் தொடர்ந்து கொடுத்துருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ரிசல்ட்டு வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர் வந்து மூணே நம்பர் தான். திரும்ப திரும்ப அடுத்து ரொட்டேஷன் ஆகி வரக்கூடிய நம்பர்ஸ் வந்து இந்த நம்பர்ஸை வந்து நீங்கள் கேரளா லாட்ரிக்கும் பயன்படுத்திக்கலாம், டியர் கேமுக்கும் பயன்படுத்திக்கலாம். டியருக்கும் வந்து அதிகமாக வந்து வின்னிங் கிடச்சிருக்கு. பார்த்திங்கன்னா இந்த மெத்தேடை வச்சு எல்லா நம்பர்களும் தொடர்ந்து பயன்படுத்துங்க. இந்த மெத்தேடை வச்சு நம்ம எப்படி வின்னிங் எடுக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவை ஃபஸ்ட்டையும் பார்க்கக்கூடிய நம்பர்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்கள் நம்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு ரிசல்ட்டு வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு அடுத்து வரக்கூடிய நம்பர் தான் மூணே நம்பர் தான். அந்த நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்தாலும் சரி, பி போர்டில் வந்தாலும் சரி, சி போர்டில் வந்தாலும் சரி, அந்த போர்டுக்கே வந்து நமக்கு அதிகமாக வின்னிங் கிடச்சிரும். நீங்களே பாருங்கள், நம்ம 0விலேருந்து 9 முடியே நம்ம ஒரு நம்பருக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ஆப்போசிட் எண் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா அதே மாதிரி இங்கே வந்து பவர் எண்களும் வந்துடும். பார்த்திங்கன்னா பவர் எண்ணிலேருந்து நமக்கு எந்த எந்த நம்பர்ஸ் வந்து அதிகமாக ரிசல்ட்டாக கிடைக்கிற நம்பர்ஸும் இங்கே வந்து நான் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுல்லாகவே ஹார்ட் ஒர்க்கு பண்ணி என்னையுடைய மெத்தேடில் மட்டுமே நான் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நம்பர் மட்டும்தான் இந்த நம்பர்ஸ் வந்து. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 3 வருஷமாக ஹார்ட் ஒர்க்கு பண்ணி இந்த நம்பர்ஸ் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பயன்படுத்திக்காங்க, இல்லாட்டி வேண்டாம், ஒரு கெஸ்ஸிங்காக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு 0 வந்து ஒரு போர்டில் ரிசல்ட்டாக வருது. அது ஏ போர்டில் வரலாம், பி போர்டில் வரலாம், சி போர்டில் வரலாம். அடுத்தபடியாக அந்த போர்டுக்கு வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு 2 வரணும், 1 வரணும், இல்லாட்டி 5 வரணும். இந்த நம்பர் தான் அதிகமாக வந்து நமக்கு ரிசல்ட்டில் வந்து கிடைக்கும். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி இப்போ 1ஆம் நம்பர் ஒரு போர்டில் ரிசல்ட்டாக வருதுன்னா 1க்கு அப்புறம் வரக்கூடிய நம்பர் வந்து 4 6 0. இந்த நம்பர் தான் அடுத்து வந்து அந்தந்த போர்டுக்கு வந்து அதிகமாக வந்து ரிசல்ட்டாக கிடைக்கும். இப்போது நமக்கு 2 வருதுன்னா 2க்கு அப்புறம் வந்து 0 வரும், 5 வரும், 9 வரும். நல்லா வாட்ச் பண்ணிக்காங்க. இதை ஒரு க்ரீன்ஷாட் எடுத்து எல்லா நம்பர்களும் வச்சுக்காங்க. இந்த மெத்தேடு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா மெத்தேடு எல்லா நம்பர்களுக்குமே வின்னிங் எடுக்க 100% பயன்படுத்திக்கலாம் இந்த மெத்தேடை வச்சு. இப்போது 3 வருதுன்னா 3க்கு அப்புறம் பவர் தான் 8 வரும், இல்லாட்டி 6 வரும், 1 வரும் 3க்கு அப்புறம். அதே மாதிரி இப்போது 4ஆம் நம்பர் ரிசல்ட்டாக வருதுன்னா நல்லா கவனிங்க. 4 வருதுன்னா 1 வரும், 7 வரும், இல்லாட்டி 8 வரும். 4க்கு ஆப்போசிட் நம்பராக உள்ள நம்பர் வந்து 1 7 8. இதுதான் நமக்கு அதிகமாக வந்து ரிசல்ட்டில் கிடைக்கும். எல்லா நம்பர்களுமே நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போது 5ஆம் நம்பர் ஒரு போர்டில் ரிசல்ட்டாக வருதுன்னா 5க்கு அப்புறம் வந்து 2 வரணும், 8 வரணும், 0 வரணும். இந்த 3 நம்பர்ஸ்க்குள்ளேருந்து தான் வின்னிங் நம்பர்ஸ் வந்து வரணும். இதுதான் ஆப்போசிட் என்னன்னு நம்ம வந்து சொல்கிறோம். இன்றைக்கி ஒரு ரிசல்ட்டு வருதுன்னா இன்றைக்கி வந்திருக்க நம்பருக்கு ஆப்போசிட் நம்பர்ஸாக உள்ளக்கூடிய நம்பர் வந்து இந்த 3 நம்பர் தான் அதிகமாக வந்து நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இதை ஒரு க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு சார்ட்டை வச்சு நீங்களே வாட்ச் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தேடில் 30 நாள் ரிசல்ட் அடிக்கிறாங்கன்னா 25 நாள் 20 நாள் பாஸ் ஆகிரும் பார்த்திங்கன்னா. இது வந்து எல்லா நாளுமே ரெகுலராக வந்து பாஸ் ஆகிட்டு வரக்கூடிய நல்ல ஒரு மெத்தேடு தான் இந்த மெத்தேடு வந்து. இப்போது 6 வருதுன்னா 6க்கு அப்புறம் 9 1 4 இதுதான் நமக்கு ரிசல்ட்டாக வரணும் அடுத்தபடியாக. அதே மாதிரி 7 வருதுன்னா 7க்கு அப்புறம் 4 9 5. நல்லா கவனிங்க. 7ஆம் நம்பர் ரிசல்ட்டாக வருதுன்னா 4 வரணும், இல்லாட்டி 9 வரணும், இல்லாட்டி 5 வரணும். இதுதான் நமக்கு ரிசல்ட்டாக வந்து கிடைக்கணும். இப்போது நமக்கு பி போர்டு சரிங்களா 8 வருதுன்னு வச்சுக்குவோம். அடுத்தபடியாக பி போர்டில் வந்து நமக்கு 5 வரணும், 4 வரணும், 7 வரணும். இந்த நம்பர்லேருந்து ஒரு போர்டு அந்த போர்டுக்கே வந்து பாஸ் ஆகிரும். இப்போது 30 நாள் ரிசல்ட் அடிக்கிறாங்கன்னா 20 நாள் உங்களுக்கு கம்பல்சரி பாஸ் ஆகிரும். எல்லா நம்பர்களும் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். இப்போது 9ஆம் நம்பர் ஒரு போர்டில் ரிசல்ட் வருதுன்னா 9க்கு அப்புறம் வந்து 7 வரும், 0 வரும், 2 வரும்.
அதே மாதிரி தான் 7 ரிசல்ட்டாக வந்துச்சுன்னா 9 வரும், 0 வரும், 2 வரும். இதுதான் நமக்கு மெத்தேடு. எல்லா நம்பர்களும் இந்த மெத்தேடை பயன்படுத்தி 100% வின்னிங் எடுக்க முடியும். எல்லா நம்பர்களுமே பயன்படுத்திக்காங்க. இந்த மெத்தேடை வச்சு இப்போது 3 நம்பர் நமக்கு ரிசல்ட்டாக அடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்காங்க. அந்த ரிசல்ட்டுக்கு வந்து நம்ம 100% இந்த மெத்தேடை வச்சு நம்ம வின்னிங் வந்து எடுக்க முடியும். பார்த்திங்கன்னா அது எப்படிங்கிறத தான் நம்ம 100% ஸ்ட்ராங்கான நம்பராக ஆப்போசிட் மெத்தேடை மேட்ச் பண்ணி நம்ம வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி நாள் வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டு வந்து உங்களுக்கே தெரியும். 721 ரிசல்ட்டு வந்திருக்கு. 2க்கு வந்து 0 வரும், 1க்கு 0 வரும். சரிங்களா? இந்த ஒரு மெத்தேடில் ஆல் போர்டு 0 வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்க மாதிரி என்னுடைய கணக்கில் கிடச்சிருக்குதுன்னு சொல்லி நான் 0 எடுத்திருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி 7க்கு 4. சரிங்களா? இங்கே பாருங்கள், 7க்கு 4, 1க்கு 0, 2க்கு 0. சரிங்களா? ரெண்டு இடத்துல 0 இருக்குது. அதே மாதிரி இப்போது 7க்கு 4 வரணும், இல்லாட்டி 9 வரணும். சரிங்களா? 2க்கு 9 வரணும். சரிங்களா? இப்படி தான் நம்ம நம்பர்ஸை வந்து கொண்டு வந்து மேட்ச் பண்ணி ஆல் போர்டு நம்பர்ஸாகவும் பாக்ஸ் நம்பர்ஸாகவும் எடுத்து வின்னிங் எடுக்க முடியும். சரிங்களா? இப்போது முன்னாடி நாள் வந்த ரிசல்ட்டை வச்சு தான் நான் எந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து கொண்டு வந்து கொடுக்குறேன். நீங்களே பாருங்கள், இந்த ஆப்போசிட் என்ன மேட்ச் பண்ணி தான் நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? இப்போது நமக்கு 4ங்கிறதும் பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு, 9ங்கிறது நமக்கு ரெண்டு இடத்துல கிடச்சிருக்கு, 0ங்கிறதும் ரெண்டு இடத்துல கிடச்சிருக்கு. இதை மேட்ச் பண்ணி நம்ம ஆல் போர்டு வந்து 0 வந்து எடுத்திருக்கோம். சரிங்களா? இதை மேட்ச் பண்ணி இப்போது பாக்ஸில் வந்து நம்ம பார்க்கையில் வந்து என்ன நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கையில் வந்து 409ன்னு கொடுக்குறேன். சரிங்களா? ஒரே நம்பர் தான் பாக்ஸில் வந்து. சரிங்களா? இதுக்கு பவர் படி வந்துச்சுனாலும் நமக்கு 4க்கு பவர் 9, 9க்கு பவர் 4 தான். சரிங்களா? 0க்கு பவர் 5. சரிங்களா? அதனால் வந்து 5 மேட்ச் பண்ணியும் 9 இங்கே வச்சும் ஒரு நம்பர் பாக்ஸில் நான் எடுத்திருக்கேன். மொத்தமே வந்து ஒன்று பவர்லையும் ஒன்று சைட்டாகவும் தான் இங்கே வந்து நான் கொடுக்குறேன். 409, 459 இந்த ரெண்டு நம்பரையுமே நீங்கள் செவ்வாய்க்கிழமை நடைபெறக்கூடிய நிர்மல் ட்ராவுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
30ஆம் தேதி 7வது மாதம் 2024 நடைபெறக்கூடிய இந்த ட்ராவுக்கு வந்து இந்த நம்பர் தான் பாக்ஸில் வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்க மாதிரி என்னையுடைய கணக்கில் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. மேட்ச் பண்ணி வைங்க, கண்டிப்பாக 100% வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். இந்த நம்பர்ஸை வச்சு நான் ஏபிபிசிஏசி ஆல் போர்டு நம்பர்ஸ் விளையாடுற நம்பர்களுக்கு எந்த மாதிரி நம்பர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கையில் வந்து நான் வந்து என்னையுடைய மெத்தேடை மேட்ச் பண்ணியும் ஸ்ட்ராங்கான நம்பர்ஸாகவும் நான் கொடுக்கக்கூடிய நம்பர்னு பார்க்கையில் வந்து அதிகமான நம்பர்ஸ்லாம் நான் கொடுக்கலைங்க, கம்மியான நம்பர்ஸாக தான் கொடுக்குறேன். உங்களுடைய கணக்கில் இருக்குது அப்படின்னு நினைக்கிற நம்பர்கள் மட்டும் நீங்கள் மேட்ச் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த நம்பர்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். இது கன்ஃபார்ம் கிடையாது, கெஸ்ஸிங்காக மட்டும் எடுத்துக்காங்க. 100% பெஸ்ட்டு நம்பராக இருக்குது, கண்டிப்பாக வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மொத்தமே வந்து நம்ம ஏபிபிசிஏசி ஆல் போர்டு வைக்கிற நம்பர்களுக்காண்டி இந்த மெத்தேடை மேட்ச் பண்ணி 0 4 40 59 90 94 49 தான் வரணும். மேட்ச் பண்ணி வைக்கலாம், கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. எல்லா நம்பர்களும் பயன்படுத்துங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.